நடிகர் சம்பத் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிருக்காரு. shivani யை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க ரசிகர்கள். பாடலாசிரியரா சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்திருக்காரு dhanush மகன். இனிமேலும் பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு குஷ்பு ஆவேசப்பட, இங்க பெண்களுக்கு மட்டும் இல்ல ஆண்களுக்கும் ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிருக்காரு ஒரு நடிகர். சனம் ஷெட்டிய போன்ல மிரட்டிருக்காங்க. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். சங்கர் இயக்கத்துல முதல்வன் படத்துல அறிமுகமான நடிகர் சம்பத்ராம் வல்லரசு, தீனா, ரமணா, திருப்பாச்சி, இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன தங்கலான் படம் வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. வில்லனாவும் குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சிருக்கக்கூடிய இவரு சென்னையில இருக்கக்கூடிய கிண்டில தன்னுடைய காரை ஓட்டிட்டு போனப்போ பின்புறமா வந்த லாரி அவருடைய கார் மேல மோதி பயங்கரமான விபத்து நடந்திருக்கு. இதுல இவருடைய காரின் பின்பகுதி அப்பள மாதிரி நொறுங்கிருக்கு. இந்த விபத்துல சின்ன சின்ன காயங்களோட நடிகர் சம்பத் உயிர் பழிச்சிருக்காரு. தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருக்காரு. இத பத்தி போலீஸ் தரப்புல விசாரிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஆளை அடையாளமே தெரியாம மாறி போயிருக்காங்க shivani. இத பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. விஜய் டெலிவிஷன்ல ஒளிபரப்பான சில சீரியல்ஸ் மற்றும் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பிரபலமானவங்க தான் shivani. ஸ்லிம்மா மாறினதுன்னு அதுலயே கவனமா இருந்த இவங்க அடிக்கடி தன்னுடைய போட்டோஸை இன்ஸ்டால ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஷேர் பண்ண ஒரு போட்டோ தான் இப்ப பல பேருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்ஸ் பல பேரு plastic surgery செஞ்சிருக்காங்க, அதனாலதான் முகம் இப்படி மாறி இருக்கு அப்படின்னு, அழகான முகத்தை இப்படி வீணாக்கிக்கிட்டாங்களே அப்படின்னு பல பேர் அவங்களுடைய ஆதங்கங்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. பாலியல் குற்றச்சாட்டுகள், புகார்களை யாரும் மறைக்க வேண்டியதில்லை. பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களும் பாலியல் கொடுமைகளால பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய நடிகையும் பாஜக பிரமுகருமான குஷ்பு திரைத்துறை மட்டும் இல்லாம மற்ற எந்த துறையா இருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்க புகார் அளிக்க முன் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய அப்பாவுடைய துஷ்பிரயோகம் பத்தி பேச நீங்க ஏன் இவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் முன்னாடியே சொல்லிருக்கணும், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா எனக்கு நடந்தது தொழில் சார்ந்தது கிடையாது. நான் விழுந்தா என்னை தாங்கி பிடிக்கக்கூடிய வலிமையான கரங்களே எனக்கு எதிரா இருந்துச்சு. ஆனா இப்போ அத்தனை ஆண்களாலையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பெண்களுடைய பின்னாடியும் நான் ஆதரவா நிப்பேன். இந்த விஷயத்துல நாம ஒன்னா சேர்ந்து கண்டிப்பா செயல்பட்டு தப்பானவங்களை அடையாளம் காட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதை தொடர்ந்து மலையாள திரையுலகத்துல பெண்களுக்கு மட்டும் இல்ல ஆண்களுக்கும் பாலியல் தொல்லை இருக்கு அப்படின்னு படத்துல நடிக்க வாய்ப்பு தரதா சொல்லி இயக்குனர் ஒருத்தர் தாங்கிட்ட அத்து மீறினதா இளம் நடிகரான நவஜித் நாராயணன் சொல்லியிருக்காரு. எனக்கு நல்லா தெரிஞ்ச இயக்குனர் தான் அவரு. சினிமாவில நடிக்க வாய்ப்பு தரதா சொல்லி என்கிட்ட தகாத முறையில நடந்துகிட்டாரு. நான் அவர் முகத்துல அரைஞ்சிட்டு கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயமும் இப்போ தீயா பரவிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. நடிகர் dhanush உடைய மகன் இப்போ பாடலாசிரியரா தமிழ் சினிமாவுக்குள்ள என்ட்ரி கொடுக்க போறாரு. ராயன் படத்தை தொடர்ந்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கி நடிச்சிட்டு இருக்காரு நம்ம dhanush. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சீக்கிரமாவே வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த பாட்டினுடைய வரிகளை dhanushனுடைய மூத்த மகனான யாத்ரா தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடல் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வெளியாக இருக்காம். இதனால dhanushனுடைய ரசிகர்கள் அவருக்கு வார்ம் welcome பண்ணி வாழ்த்துக்களை குவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பிரபலமான நடிகை தான் sanam shetty. இவங்களுக்கு இப்போ மிரட்டல் போன் கால் வந்திருக்கு. இதை பத்தி அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவுல ஆன்லைன் மூலமா மோசடி செய்யக்கூடிய கும்பலை சேர்ந்தவங்க இன்னைக்கு எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அந்த நம்பர்ல இருந்து எனக்கு ஏகப்பட்ட பாலியல் மிரட்டல்கள் வந்துச்சு. உங்க மேல இருபத்தைந்துக்கும் அதிகமான புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால நீங்க சீக்கிரமா கைது செய்யப்படுவீங்க அப்படின்னு மிரட்டினாங்க. அதோட உங்களுடைய முழு தகவல்களையும் உடனடியா தெரிவிக்கலனா உங்களுடைய சிம் கார்டு முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இதுல சந்தேகம் ஏற்பட்டு அந்த போன் காலை நான் கட் பண்ணிட்டேன். நம்முடைய போனை ஹேக் பண்றதுக்குன்னே நிறைய கும்பல் இருக்கு. ஏதாவது லிங்க் கிளிக் பண்ண சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நம்முடைய பேங்க் தகவல்கள் எதையுமே யார்கிட்டயுமே ஷேரும் பண்ணாதீங்க அப்படின்னு அந்த வீடியோல வெளியிட்டிருக்காங்க sanam shetty.